நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில ஈரோடு மணிகண்டன் வந்து கண்ணு மாடு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆஹ் கண்ணு என்ன பொட்டை கண்ணுங்களா காலக்கண்ணா?
காலக்கண்ணுங்கண்ணா.
காலக்கண்ணோட காலக்கண்ணோட வாங்கி கொடுத்துருக்காங்க. நல்லா அருமையான ஜெ ஜெர்சி கிராஸ் பிரீடு, பாக்குற நல்லா ஜம்ப்புன்னு இருக்கும் மாடு. பால் அளவு எத்தனை என்ன ஏதுன்னு அப்படியே டீட்டெயில் கேட்டலாம். அண்ணா வணக்கம், உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
வணக்கண்ணா.
எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
நான் என் பேர் ரவிச்சந்திரண்ணா, திருப்பூர்லேருந்து வரேங்க.
திருப்பூர். திருப்பூர்ல எந்த ஏரியாங்க?
வஞ்சிபாளையங்கண்ணா.
வஞ்சிபாளையம்.
வஞ்சிபாளையம்.
ஆஹ் திருப்பூர்னாவே பாத்தீங்கன்னா எனி டைம் பிஸியாவே இருக்கிற ஊரு.
கண்டிப்பா.
அங்க மாடு வளர்ந்துருக்கு எப்படி டைமிங் நீங்க ஃபுல் நேரமா பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லை, நான் பார்ட் டைம் தான், அப்பா பார்த்துக்கிறாருங்க.
ஆ கூட இது போக வேற என்ன தொழிலுங்க?
கூட இப்போ நான் எப்படி ஹெல்ப் பண்ணேன். நம்ம கம்பெனி தாண்ணா.
கம்பெனி தான்.
கம்பெனி.
ஏய் இப்போ வந்து ஃபுல் டைமா பண்றேன்னு இருக்கீங்க.
அப்பா பார்த்துக்கிறாருன்னா கூட நான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்பா பாத்துக்கிறாரு. சரி சரி. ஆஹ் இந்த மாடு வந்து இங்க கருங்கல்பாளையம் சந்தையில மணிகண்டன் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாங்கண்ணா.
ஆஹ் இந்த மாட்டை பத்தி அப்படியே டீட்டெயில் பாத்துடலாங்களா?
ஆ பார்க்கலாங்கண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை மணிக்காட்ட வந்தீங்க?
காலையில் நாலு நாலரைக்கெல்லாம் வந்துட்டுங்கண்ணா.
நாலு நாலரை கிலோ வந்தாச்சு.
ஆமாங்க.
கண்ணு போட்டு எத்தனை நாள்ல இருக்கும்?
இது கண்டுபிடி ஆறு நாள் ஆச்சுண்ணா.
ஆறு நாள்.
ஆமாங்க.
ஆஹ் இந்த மாட்டுக்கு வந்து பால் அளவு எத்தனை சொல்லியிருக்காரு, எத்தனை கொடுக்குன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
பன்னெண்டுலேருந்து பதிமூணு கொடுக்குன்னு சொல்லியிருக்காருண்ணா.
ஒரு வேலைக்குங்களா? ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஆறு டு ஏழு அந்த ரேஞ்ச் சொல்லியிருக்காருங்க.
ஒரு நாளைக்கு, அதாவது ஆறு டு ஏழு ஒரு வேலைக்கு.
நான் ஒரு பதினோரு வரும்னு எதிர்பார்க்குறேன்.
சரிங்க, பதினொன்னு வரும்னு எதிர்பார்க்குறீங்க.
எதிர்பார்க்குறேன்.
ஆஹ் இது வந்து பல்லு ஈத்தெல்லாம் எப்படிங்க?
இது ரெண்டு பல்லுண்ணா, தலையீத்து தான்.
ரெண்டு பல்லு. சரி சரிங்க.
கண் மாடு நமக்கு நல்ல மாடு, நாலு ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாங்க.
ஆ மாடு நல்லா நல்லா பிடிச்சிருக்கு.
அதுக்காகவே திருப்தியாக எடுத்திருக்குங்க. மாடு நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
சரி ஓகே. இப்ப திருப்பூருங்களும் அங்க தீவன முறைகள்லாம் என்னென்ன மாதிரி மெயின்டைன் பண்றீங்க?
தீவனம் முறைங்க மேக்ஸிமம் சோளத்தட்டு தான்ண்ணா.
சோளத்துக்கு தான்.
சோளத்தட்டு தான் நமக்கு மேய்ச்சல் முறை தாங்க.
சரிங்க.
வைக்கோல், சோளத்தட்டு, அப்புறம் ஓப்பன் பிளேஸ்ல மேய்ச்சிக்க வேண்டியதான். மேய்ச்சல் முறையில மேய்ச்சிக்க வேண்டியதான்.
இந்த எக்ஸ்ட்ரா ஃபீடெல்லாம் எதுவுமே போடுறது இல்லை,
ஃபீடு வந்து நம்ம எப்பவும் போல அந்த குச்சி தீவனம், தவிடு புண்ணாக்கு அந்த மாதிரி ஐட்டம். அது போக மற்ற இது மட்டும்தான்.
அது போக இதெல்லாம் போட்டுருக்கு.
ஆமாம்
சரி, நான் இப்போ வந்து பால் அளவு வந்து பன்னெண்டுக்கு உள்ள கொடுக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த மாடு.
ஆமாங்க.
இதே வந்து க கலப்பு தீவனங்கள்லாம் வேற என்னென்ன பண்ணோம்னா எக்ஸ்ட்ரா பால் அது கொடுக்கும்?
எக்ஸ்ட்ரா பால்னா எல்லாமே கொஞ்சம் அதிகமாக என்ன அளவுக்கு கொடுக்குற மாட்டுக்கு இந்த அளவுக்கு கொடுக்கணும்னு ஒரு அளவு இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அது போட்டு கொடுக்கணும்ண்ணா.
சரிங்க, அது கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்.
கரெக்டாக பத்து லிட்டர் பாலுக்கு மேக்ஸிமம் ஒரு நாலு கிலோ தீவனமாவது கொடுக்கணும்ண்ணா. கலப்பு தீவனம்
சரிங்க. சரி, இந்த மாடுல வந்து எப்படி விலை அனுசரிச்சு இப்போ கம்மி பண்ணி கொடுத்துருக்காரா?
நல்லாவே கம்மி பண்ணியிருக்காருண்ணா.
எத்தனை ரூபா ஆவரேஜாக கம்மி பண்ணி இருப்பாருங்க?
ஒரு பத்து ரூபா வரைக்கும் கம்மி பண்ணியிருக்காரு.
பத்து ரூபா மட்டும் கம்மி பண்ணியிருக்காரு.
பத்து ரூபா வரைக்கும் கம்மி பண்ணியிருக்காரு.
சரி, எத்தனை மணி நேரம் சுத்துறீங்க இந்த மாடு வாங்குறீங்க?
நாலு மணிக்கு ஆரம்பிச்சு ஏழரை மணி ஆயிடுச்சுங்க பிடிக்கும் போது.
ஏழரை மணி ஆயிடுச்சு.
எட்டு மாடு பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாடு அமைஞ்சிருக்கு.
எட்டாவது பார்த்து ஒன்பதாவது மாடு செலெக்ஷன் பண்ணிருக்கு.
ஒன்பதாவது மாடு தான்.
சரி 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 ஓகே. இப்போ வந்து இந்த பால் வாங்குறீங்க, பால் கறக்குறீங்க, இந்த பால் வந்து எப்படி அதாவது வீட்டுக்கு ஊத்துனா லாபம் அதிகமா இல்ல
ஆமாண்ணா. வீட்டுக்கு ஊத்துனா தான் லாபம் அதிகம். நேர நேரடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் போது லிட்டர் ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது ரூபா வரைக்கும் போகுங்க.
வீட்டுக்கு ஊத்துனா?
சொசைட்டிக்கு ஊத்துனா நாற்பது ரூபா அந்த ரேஞ்ச் தானே வரும்.
சொசைட்டில ஃபேட்டை பொறுத்து எச்சு கம்மியாகுது, அதான் பிரச்சனையே.
ஏச்சு கம்மி ஆகுங்க. அதுதான் பிரச்சனை.
சரி ஓகே.
ஆஹ் இந்த மாடு கொண்டு போய் சிறப்பாக வளர்த்துங்க. ஏற்கனவே மாடுகள் வச்சிருக்குன்னு இருக்கீங்க, அதனால எப்படி மெயின்டைன் பண்ணுங்கிற விஷயம் எல்லாமே தெரியும் உங்களுக்கு.
ஆமாங்க. ஆ தெரியுங்க.
சரி, கொண்டு போய் பக்குவமா வளர்த்துங்க.
சரிங்க.
ஆஹ் இவர்கிட்ட இப்ப பேசும்போது எப்படி ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி கொடுக்குறாரு?
ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் போனா பிஸியா இருந்தாருங்க. அப்புறம் அவரே அஞ்சு நிமிஷம் கழிச்சு கால் பண்ணி இந்த பட்ஜெட் வரும் இப்படி சொன்னாருங்க. நான் வந்து எண்பதாயிரத்துக்கு ரெண்டு மாதிரி கேட்டேங்க.
சரி
அவர் வந்துட்டு அந்த ரேஞ்சுக்கு இங்க வாங்க முடியாதுங்க, இங்க வாங்க பட்ஜெட் தகுந்த மாதிரி வாங்கி தரேன்னு சொல்லி பட்ஜெட் தகுந்த மாதிரி வாங்கி கொடுத்துருக்காரு.
சரி சரி ஓகே, கொண்டு போய் சிறப்பாக வளர்த்துங்க. ரொம்ப நன்றி.
நன்றிண்ணா.